The Sexual Harassment of Women at Workplace Prevention, Prohibition and Redressal Act two thousand thirteen, பணியிடங்களில் பெண்கள் மீது பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு தடையுறுத்தம் மற்றும் குறைதீர்வு சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு. இந்த சட்டத்தின்படி வந்து ஒரு பெண் அப்படி இல்லைன்னா டிரான்ஜெண்டரில் தன்னை ஒரு பெண்ணாக பாவிக்கக்கூடிய யாரும் வேண்டாலும் இது மாதிரியான துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க இன்டர்னல் கமிட்டிலேயோ இல்லை எல்சி கமிட்டிலேயோ வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ இன்டர்னல் கமிட்டியில் வந்து யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் வந்து பண்ணிக்கலாம், அதில் யாருக்கெல்லாம் அந்த இன்டர்னல் கமிட்டி வந்து applicable ஆகும் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ ஒரு ப்ரைவேட் செக்டாராக இருக்கட்டும், கவர்மெண்ட் செக்டாராக இருக்கட்டும், இது ஆர்கனைஸ்டாக இருக்கலாம், அன்ஆர்கனைஸ்டாகவும் இருந்தாலுமே அங்கே பத்து பேர் பத்து பேருக்கு மேலே வேலை பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா வந்து இன்டர்னல் கமிட்டி கான்ஸ்டியூட் பண்ணியிருக்கணும். இப்போ இன்டர்னல் கமிட்டி கான்ஸ்டியூட் பண்ணப்படுறது வெளியில இருந்த நபர்கள் வந்து அந்த அலுவலகத்துக்கு வந்து பணி சம்பந்தமாக வருவாங்க. அப்படி வெளியிலேருந்து வரக்கூடிய ஒரு பெண்ணுக்கு அந்த அலுவலகத்திற்குள்ளே வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அவங்க யார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ அந்த அலுவலகத்துக்குள்ளே அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆண் அலுவலரால் வந்து அவங்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் ஏற்பட்டிருந்தாலோ, அப்படி இல்லைன்னாலும் வெளியிலேருந்து வந்திருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு வெளியிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நபராலே வந்து அந்த அலுவலகத்திற்குள்ள பாலியல் ரீதியான துன்புறுத்தல் ஏற்படுது அப்படின்னா அப்பையும் அது இன்டர்னல் கமிட்டியில் வந்து கம்ப்ளைண்ட் வந்து எடுத்துக்கொள்ளப்படும். அப்போ அங்கே பணி செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும் அப்படிங்கிறது கிடையாது. அங்கே பணி செய்யக்கூடிய அலுவலகத்திற்கு வரக்கூடிய பொதுமக்களுக்கும் இது applicable வந்து ஆகும். இப்போ அந்த அலுவலகத்திற்குள்ளே அந்த சம்பவம் நடக்குது அப்படின்னா அது இன்டர்னல் கமிட்டியில் கம்ப்ளைண்ட் வந்து எடுத்துக்கொள்ளப்படும். இப்போ இந்த இன்டர்னல் கமிட்டியில் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. அங்கே வேலை செய்யக்கூடிய பெண்ணாக இருக்கலாம், இல்லை வெளியிலேருந்து வந்திருக்கக்கூடிய பெண்ணாக கூட இருக்கலாம், இல்லை மாற்று பாலினத்தில் தன்னை ஒரு பெண்ணாக நினைக்கக்கூடிய டிரான்ஜெண்டரில் இருக்கக்கூடிய பெண்ணாக கூட வந்து இருக்கலாம். இப்போ அவங்களுக்கு இது மாதிரி பாலியல் துன்புறுத்தல் ஏற்படுது அப்படின்னா அவங்க ரிட்டனில் கொடுக்கணும். அந்த ரிட்டனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டு எவ்வளோ நாளுக்குள்ளே கொடுத்துருக்கணும் அப்படின்னா நைன்ட்டி டேஸ்க்குள்ளே கொடுத்துருக்கணும். அப்போ மூன்று மாதத்திற்குள்ளே அந்த கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கணும். இப்போ அந்த மூன்று மாதத்துக்குள்ளே அவங்களால அந்த கம்ப்ளைண்ட்டு கொடுக்க முடியலை அப்படிங்கிறப்ப அதுக்கான ரீசன் வந்து ஒரு ரீசனபிளாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக டைம் எக்ஸ்டென்ஸ் வந்து அங்கே கொடுக்கப்படும். அவங்க வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து திரும்ப வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கலாம். இது வந்து நம்ப தகுந்த ஒரு காரணமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அவங்களுக்கான டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணப்படுது. இதுவே வந்து அவங்க வந்து நடந்து தொண்ணூறு நாட்கள் முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வராங்க, இல்லை இதில் கன்சென்ட் கொடுத்துட்டு அவங்க அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க நைன்ட்டி டேஸ்க்கு அப்புறம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வராங்க அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டு இதில் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் அது ரீசனபிளாக இருக்குது, இவங்க அதனால் வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறப்ப அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து எடுத்துப்பாங்க. இப்போ இந்த கம்ப்ளைண்ட் வந்து எடுத்தாச்சு. அதில் வந்து நமக்கு எப்படி ஏற்கனவே பார்த்தோமோ வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா அதை விசாரணை செய்து அதில் prima facie case made out ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது கோர்ட்டுக்கு வந்து வந்துடும். அப்போ ஐசி கமிட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த அலுவலகத்துக்குள்ளே வரக்கூடிய பொதுமக்களுக்கும் இது அப்ளிகபிள் வந்து ஆகும். இப்போ அங்கே வேலை பரி பணிபுரிகிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் வந்து இது அப்ளிகபிள் வந்து ஆகும்.